தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் வடக்கு மண்டலத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் மனுக்கள் அளித்த பொதுமக்களுக்கு 4 நாளில் நடவடிக்கை எடுத்து அதற்கான ஆணைகளை மேயர் ஜெகன் பெரியசாமி பொதுமக்களிடம் வழங்கினார். ஆணையை பெற்றுக்கொண்ட பொதுமக்கள் மேயர் ஜெகன் பெரியசாமிக்கு நன்றி தெரிவித்தனர். தூத்துக்குடி மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் கடந்த 8ஆம் தேதி மாநகராட்சி சார்பில் மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இதில் சொத்து வரி நிர்ணயம், சொத்து வரி பெயர் மாற்றம், புதிய குடிநீர் இணைப்பு, தண்ணீர் கட்டண பெயர் மாற்றம், கட்டிட அனுமதி, ஆக்கிரமிப்புகள் அகற்றுதல், பொது சுகாதாரம், உரிமை ஆணை கட்டணங்கள், தொழில் வரி, பாதாள சாக்கடை உள்ளிட்ட மாநகராட்சி சேவை குறித்து பொதுமக்கள் மனு அளித்தனர். இந்த முகாமில் 105 மனுக்கள் பெறப்பட்டது. அதில் 40 மனுக்களுக்கு 4 நாளில் தீர்வு காணப்பட்டது. மீதமுள்ள மனுக்கள் மீது இன்னும் ஒரு வாரத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ள நிலையில் மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் தீர்வு காணப்பட்ட 40 மனுக்களுக்கான ஆணைகள் வழங்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகத்தில் வைத்து நடைபெற்றது. மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமையில் இந்த நிகழ்ச்சியில் மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு ஆணைகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் சொத்து வரி பெயர் மாற்றம், குடிநீர் இணைப்புகள், குடிநீர் இணைப்புகளுக்கான பெயர் மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு மனுக்களுக்கான தீர்வு காணப்பட்டு ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளது. அரசு நிர்வாகம் மக்களை தேடிச் செல்ல வேண்டும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அதன்படி தூத்துக்குடியில் வாரந்தோறும் மக்களை சந்தித்து குறைகளை கேட்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகின்றது. இதன் மூலம் மக்களின் குறைகள் தீர்க்கப்பட்டு மாநகராட்சியின் வருவாய் அதிகரித்துள்ளது. பல நாட்கள் அலைந்து தங்களுக்கு தீர்வு கிடைக்காத நிலையில் தற்பொழுது தீர்வு காணப்பட்டு ஆணைகளை பெற்றுக்கொண்ட பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் மேயர் ஜெகன் பெரியசாமிக்கு தங்களது நன்றியை தெரிவித்தனர்.
ஜெயச்சந்திரன் காளிமணி வரி நிர்ணயம்.
ஜெயச்சந்திரா.
பாண்டியன் செந்தில்குமார்.
ராம்பாபு.
செந்தில்குமார்
ராம்.
சொத்துரி பெயர் மாற்றம். யுக்கரிஸ்டா செந்தில்குமார் சொத்துரி பெயர்.
செந்தில்குமார். செந்தில்குமார். ஆ.
யுக்கரிஸ்டா சொத்துரி பெயர் மாற்றம் 2 பேர் அவங்களுக்கு.
வாழ்த்துக்கள்.
யுகரிஸ்டா ரெண்டு ஆறு தானே?
இவங்க தான் கொடுங்க.
ஆ.
லட்சுமண சுந்தர் சொத்துரி பெயர் மாற்றம். வேல்முருகன் சொத்துரி நிர்ணயம்.
இந்தாங்க.
ம். லட்சுமண சுந்தர்.
மாறி இருந்தால் மாற்றி வாங்கிக்கோங்க.
சொத்துரி பெயர் மாற்றம்.
சரி,
அடுத்து வேல்முருகன் சார்.
வேல்முருகன் சொத்துரி நிர்ணயம் செய்தல்.
வேல்முருகன் அவங்க அண்ணனோட அவங்க அண்ணன்.
இவங்க தான்.
தமிழ்செல்வி குடிநீர் கட்ட பெயர் மாற்றம்.
தமிழ்செல்வி.
ராம்குமார் ராம்மோகன் செல்வகுமார் சொத்து வரி நிர்ணயம்.
ராம்குமார்.
தவமணி சொத்து வரி பெயர் மாற்றம்.
கொடுங்க.
தங்கமாரி சொத்து வரி நிர்ணயம்.
தங்கமாரி.
சிவலிங்கம். சிவலிங்கம்.
8 பேர் வரல. 8 பேர் ஊருக்கு போயிருக்காங்க.
ஆமாம் சார், ஃபோன் பண்ணேன் சார், ஒன்றும் ரீச் பண்ண முடியல.
வெளியூர்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இல்லை சார், இல்லை, மற்ற எல்லாம் முடிச்சாச்சு, வெரிஃபை பண்ணிட்டேன் சார். ஆமாம் சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.